நமஸ்காரம். இன்னியோட proverb, life laugh at you when you are unhappy, life smiles at you when you are happy, but life salute you when you make others happy. பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாக இந்த கடைசி பாயிண்ட் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற ஆளைத்தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா, கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா. நம்ம வந்து ஜனனம் எடுத்தது வந்து இன்னொருத்தரை ஹாப்பி பண்ணுறதுக்கு தான். அதை நல்லா எல்லாரும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அடிப்படை நம்மள் இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்துறது தான் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு ஏன் நம்ம சொல்கிறோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்போ அந்த எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது அதில் நம்ம இருக்கோம். அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம வந்து லோகா சமஸ்தா எல்லாரும் சொல்கிறேன் நானும் சொல்கிறேன், நோ. அதை உள் வாங்கி அதோட அர்த்தத்தை உள்ளே வாங்கிட்டு நீங்கள் சொல்லும்போது அதோட வார்த்தைகள், அதோட ப்ரொனவுன்சியேஷன், பாவம் எல்லாம் மாறும். நீங்கள் நல்லா பாருங்களேன், லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ, ஆ எல்லாரும் சொல்கிறேன் நானும் சொல்கிறேன். பட் நீங்கள் அந்த ஒரு ஒரு அர்த்தத்தோட லோகா சமஸ்தா சுகினோ பவந்து இப்படி நீங்கள் வந்து அந்த பாடி லாங்குவேஜோடு நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகும்? அடி வயிற்றுலேருந்து நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக it has got a beautiful vibration. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, you are spreading beautiful vibrations. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் இருக்கு பாருங்க. ஸோ that makes you, அந்த வைப்ரேஷன் மேக்ஸ் you, அது கிவ்ஸ் you more energy. அதே மாதிரி தமிழில் அடிக்கடி சொல்லுவோம் வாழ்க வளமுடன் அப்படின்னு. ஸோ இந்த இந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகும்னா, அந்த வைப்ரேஷன், அந்த அது அலைவீச்சு அப்படிம்பா. நம்ம வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் it has got a wavelength, speed, அதுக்கு உண்டான ஃபைவ் ஃப்ரீக்வன்சி எல்லாம் சொல்லுவாள். ஸோ இதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம். படித்தக்கப்புறம் பார்த்தேன்னா yes, it is true, it is very true. ஏன் இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம லலிதா சகஸ்ரநாமமே நம்ம சொன்னோம். இந்த லலிதா சகஸ்ரநாமம், இந்த வேதங்கள் எல்லாம் பார்த்தேன்னா பல்ல தொடாமல் அடிச்சடிச்சு இருக்கும், ஆனால் பல்ல கடிக்க மாட்டோம். நாராயணியத்துலேயும் நீங்கள் பார்த்தேன்னா சாந்திரானந்தாத்வ போதாத்மகம் அனுபமிதம், இதெல்லாம் வார்த்தைகள் இருக்கும், பட் பல்லு இடிக்காது. ஸோ இந்த நாக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா? அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குது. கடவுள் எவ்வளோ அழகாக படைச்சிருக்கார் பாருங்க, எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள் நமக்கு கற்றுத்தருது. பட் நமக்கு ஆறு அறிவு இருக்குது, பட் நம்ம அதை புரிஞ்சுக்கலையே. அதுதான் எல்லாமே, எல்லா ஸ்லோகம் ஓம் அப்படின்னு நம்ம அடி வயிற்றுலேருந்து ஆ ஊம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கூட பார்த்தேன்னா பல்லு இடிக்காது. பல்லு இடித்து நீங்கள் என்ன சொன்னாலும் நோ யூஸ்.
ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மகாராக்னி. அப்போ பாருங்களேன், நீங்கள் சொல்லி பாருங்க, அதை அதை நீங்கள் அழகாக அழகாக அழுத்தி நீங்கள் சொல்லி பார்த்தேன்னா கண்டிப்பாக இந்த முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு பாருங்க, இது அசுரர். இந்த அசுரர்களுக்கு நடுவில் நாக்கு படுற பாடு இருக்கு பாருங்கோ, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம சிக்கின்னு இருக்கோம். அதே சமயத்தில் நாக்கு மாதிரி நம்ம தப்பிக்கவும் பழகணும். ஸோ ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படி அந்த நாக்குனால நம்ம நிறைய பேர் கெட்டது that is அனுபவிக்கிறோம், நல்லதும் அனுபவிக்கிறோம். ஸோ நம்ம இது இதெல்லாம் இயற்கை நமக்கு அழகாக சொல்லி கொடுக்கறது. மழை அப்படிங்கிறோம், அந்த மழை எப்படி வருது? இதெல்லாம் காம்பினேஷன், எல்லாம் ஒரு செயின் ப்ராசஸ். த வெயில் அடிக்கிறது, வெயில் அடிச்சதுனால தண்ணி வந்து ஆவியாக போய் திருப்பி மேகங்கள்லாம் அப்புறம் திருப்பி மழையாக வருது. ஸோ இதெல்லாம் காம்பினேஷன் ஆஃப் பஞ்சபூதங்கள். So it's a joint process, collective of process. So ultimately இந்த மழை பெய்யும் போது எவ்வளோ பேருக்கு சந்தோஷம் பாருங்க. It makes happy. எதுவுமே பலனை எதிர்பார்க்கறதே இல்லை. வெயில் வந்து உங்ககிட்ட பலன் எதிர்பார்க்கறதா காத்தாலேருந்து அதில் நிறைய பேர் தப்பு திட்டுறா, எல்லாம் பண்ணுறா, but it is doing its duty. அதே மாதிரி நம்ம மனிதர்களாக பிறந்த போது நம்ம இந்த மாதிரி சத்சங்கத்தில் இருக்கோமானா, நம்ம வந்து கடவுளை நம்புறது உண்மையானா கண்டிப்பாக நம்மள என்ன பண்ணணும், அவர் சொன்ன அவர் சொல்லக்கூடிய கட்டளைகள் நம்ம அடிப்படையணும். அவர் அப்படிதான் சொல்லியிருக்கார். எவ்வளோ பேரை நம்ம சந்தோஷப்படுத்தினா அவ்வளோ தூரத்துக்கு நம்ம நன்னா இருப்போம். அதே மாதிரி நன்றி, ஃபஸ்ட்டு சந்தோஷங்கிறது என்ன தெரியுமா? நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வு நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டும் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு பாயிண்ட் வளருவேள். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் யூடியூப் அப்படின்னு இந்த டெக்னாலஜிக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோனை நன்றி சொல்லணும், கரண்ட்டுக்கு நன்றி சொல்லணும், இந்த செல்ஃபோனில் இருக்கக்கூடிய கேமராக்கு நான் நன்றி சொல்லணும். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நான் நன்றி சொன்னாதான் நான் பொழைக்க முடியும். இதுதான் உண்மை. நிறைய பேர் என்ன சொல்ல, ஏய் செல்ஃபோனுக்கு போய் நன்றி சொல்கிறாளே, இல்லையா, புத்தி இல்லையா அப்படின்னு. கிடையாது. அது நான் லிவிங் பொருளாக இருந்தாலும் கூட, அப்போது அந்த நான் லிவிங்காக இருந்தாலும் அதை வச்சு தானே நீங்கள் வந்து பல பேர் உன்னை பார்க்குறா. ஸோ அதுக்கு ஒரு உயிர் இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக அதுவும் ஒரு கடவுள். நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய சேர், நாற்காலி, அந்த நாற்காலியை கூட நம்ம வந்து பொருள் நம்ம நினைக்காம அது அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நன்றி உணர்வு இருந்தோம்னா, ஒன்னொன்றுத்துக்கும் நம்ம நன்றி உணர்வோடு நம்ம இருக்க பழகினோம்னா அதுதான் happiness. You make others happy. கண்டிப்பாக உங்கள் பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். உங்களுக்கு நன்றி. இப்போ நன்றி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு லவ், ரெஸ்பெக்ட் எல்லாமே இந்த நன்றியோட சினானிம்ஸ் தான், எல்லாமே அதோடது தான். ஸோ கண்டிப்பாக அந்த நன்றி உணர்வு, இப்போ நம்ம மூச்சு விடுறோம், நம்ம பிறக்க பிறந்ததுலேருந்து மூச்சு ஆரம்பித்து போகிற வரைக்கும் மூச்சு தான். ஸோ மூச்சு தான் நமக்கு பிரதானம். ஸோ இந்த மூச்சுக்கு நம்ம நன்றி சொல்கிறோமா? நம்மளோட சிஸ்டத்துக்கு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்கும் நன்றி சொல்கிறோமா? நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஃப்ரம் you. இங்கேருந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் நன்றி, பாப்பா ஒன்றுக்கு போனோம் நன்றி, ரெண்டுக்கு போனோம் நன்றி அப்படின்னு நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் சொல்லி பழகுங்கோ. ஆட்டோமேட்டிக்காக இந்த உள் உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே it will be very happy. So once உங்களோட செல்ஸ் எல்லாம் ஹாப்பினா, yes, now you are ready to make everybody happy. இதுதாங்க தாரக மந்திரம். எப்படி நீங்கள் அடுத்தவாளை ஹாப்பியாக ஆக்கணும்னா ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ஹாப்பி பண்ணிக்கணும். எப்படின்னா நம்ம உடம்புக்கு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொல்ல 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 அது நமக்கு பல மடங்கு பயங்கரமாக பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அப்போ அந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுனால என்ன ஆகும், நம்ம நம்ம வந்து you glow, உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோ இருக்கும். So that you get you been attracted by people. So அந்த அட்ராக்ஷன்னால் உனக்கு என்ன ஆகும், you will your words will be acknowledged. உங்களோட வார்த்தைகள் என்னெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ that will be acknowledged. So இது goes on and on and on. So அப்போ அந்த அக்னாலேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா, you are happy and the people who are all acknowledging they are also happy. So you make the society happy. So this is how. So starting எங்கேருந்து அப்படின்னா நம்ம கிட்டேருந்து தான். ஸோ கண்டிப்பாக நன்றி உணர்வு நமக்கு இன்றியமையாதது. நம்ம இன்றியமையாது. ஃபஸ்ட்டு மனித ஜென்மமாக பிறந்ததுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ஒன்னொன்றுத்துக்கும் நம்ம உணர்றோம். ஓம் அப்படின்னு சொன்னால் என்ன? இப்போது நீங்கள் சுவாமி அம்பாளை பார்த்தோம்னா அம்பாள் எப்படி இருப்பா அப்படின்னு நம்ம ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கோம். பட் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து லைவ் ஆக்குங்கோ, லைவ் ஆக்குங்கோ. அப்போ நீங்கள் லைவ் எப்படி ஆக்கணும்? பேசுங்க, அந்த சுவாமி கிட்ட அந்த ஃபோட்டோ கிட்ட பேசுங்க. கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ பேசும், பேசும். அது பண்ணி பாருங்க, நீங்கள் பேசும். அதே மாதிரி செடிக்கு போகும், செடிக்கிட்ட தண்ணி விடும்போது you just have a smile, அது உங்களை ஸ்மைல் பண்ணும். இதெல்லாம் உண்மை. ஸோ ஒன்ஸ் you make இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் ஹாப்பி பண்ண பண்ண you are ready to make others happy and full அட்மாஸ்பியரும் உங்களுக்கு ஹாப்பி ஆகிடும். அப்போ என்ன ஆகும்? Life will definitely salute you. நிஜமாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சார்லி சாப்ளின் நமக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அவரோட கதையும் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். அவர் வந்து ஒரு கோமாளி. ஒரு ஒரே ரெண்டே ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் அவர்கிட்ட இருக்கும். ஒரு கோர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு தொப்பி, அதுக்கப்புறம் வாக்கிங் ஸ்டிக். இந்த இதை மூணு வச்சே he was பெரிய டைலாக்லாம் ஒன்றும் இருக்காது. அண்ட் அவரோட பாடி வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு அவர் நடந்து கிடந்து he makes everybody laugh. Okay, ஒரு பெரிய க்ரௌடு இருந்துதான். அந்த க்ரௌடில் வந்து Charlie Chaplin happen to talk. இதோ அவர் வந்து பேச பேசினாராம். பேசும்போது he crack the joke. அப்போ பெரிய அந்த அங்கே யூகே அந்த பெரிய பெரிய அப்ராடெல்லாம் பார்த்தேன்னா அவளுக்கு வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன். எல்லாரும் அந்த அந்த யார் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா everybody will stand. So that's the way of giving respect. So எல்லாரும் எழுந்து நின்னானா. அவர் வந்து ஒரு ஜோக்கை கிராக் பண்ண உடனே எவ்ரிபடி ஸ்டுட். சரி, திருப்பி என்ன பண்ணானா, திருப்பி அதே சேம் ஜோக்கை செகண்ட் டைம் சொன்னாராம். செகண்ட் டைம் சொல்லும் போது என்ன ஆகும்னா some of the people got up. அப்புறம் திருப்பியும் தேர்ட் டைமும் சேம் ஜோக் சொன்னாராம். அந்த சம்மிலையும் இன்னும் கொஞ்சம் பேர் தான் எழுந்துட்டாராம். ஃபோர்த்து டைம் சொன்னாராம், யாருமே எழுந்துக்கலையாம், யாருமே எழுந்துக்கலையாம். அப்போது அவர் சொன்னாராம், ஒரு ஜோக்குக்கு இப் ஒரு ஜோக்கு நான் நாலு வாட்டி சொல்லும்போது இந்த மாதிரி ரெஸ்பான்ஸே, why you people are all brooding with your old unwanted worries? ஆயாச்சு, நீங்கள் நடந்தாச்சு. So now you have to forget. அதுக்கப்புறம் நெ நான் இப்போது டிஃப்ரெண்ட் ஜோக் சொல்லியிருந்தேன்னா டெஃபினெட்லி நாலு வாட்டியும் எல்லோரும் எழுந்துன்னு இருப்பேன். பட் ஒரே ஒரே ஒரு ஜோக்கை நான் நாலு வாட்டி சொன்னதுனால இந்த response. So you people are also doing the same thing, you are only brooding. நீங்கள் வந்து ப பழசியே இந்த மாடு எப்படி உட்காந்து அசை போடுறதோ அதே மாதிரி பழசியே நீங்கள் நினச்சி ரிவைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். No, go forward. சரி ஆயாச்சு, next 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 what next அப்படின்னு நம்ம ஃபார்வர்ட் போகணும். அந்த ஃபார்வர்ட் போனோன்னா அதுக்கு உண்டான மெச்சூரிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும், அந்த போல்டுனஸ். அப்போ அந்த போல்டுனஸ் எங்கே இருக்குது? கடவுள் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காருங்க, அதை நம்ம யூஸ் பண்ணணும். தைரியமாக இருக்கணும். என் கடவுள் என் கடவுள் என் கடவுள், you can take the liberty. என் கடவுள்ப்பா, என்னோட அம்பாள் அப்படின்னு நீங்கள் you can tap yourself and be bold. அப்பா அம்பாள் இருக்காப்பா, என்னை காப்பாற்றுவா அப்படின்னு you have to walk forward. ஸ்ட்ரெயிட்டாக பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி நேர்கொண்ட பார்வையும் அந்த மாதிரி அப்படி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நடக்கணும். ஸோ இப்படிலாம் நம்ம இருந்து நம்ம அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்தினோம்னா கண்டிப்பாக life will salute us. Thank you.